வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னையை நாம் மனதில் சர்வ சதா காலமும் நேரங்கள் எல்லா நேரங்களிலும் அவங்கள பற்றி சிந்தனைகள் நம் மனசில் இருந்தோம்னா, அவங்கள நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனைக்கு இடமே கிடையாது. ஸ்ரீ அன்னை நாம் அழைக்காம அவங்க வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீட்டுக்கு, அதாவது ஸ்ரீ அன்னை அழைக்காமலே நம் வீட்டிற்கு வர வேண்டும் என்று நம்ம நினைச்சோம்னா, நம்ம வீட்டுக்கு வர விருந்தாலே நம்ம முகம் மலர்ச்சியோட அவங்கள வரவேற்கணும். நம்ம வந்து வரவேற்கிறது அவங்களுக்கு செய்கிற உப உபசரணை, அதை பார்த்து அவங்களுக்கு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்ற எண்ணம் வரும். வீடுகளில் ஸ்ரீ அன்னை அழைக்காமல் வருவாங்க. சிலர் வந்து விருந்தினர் வந்தாவே ஏன் இவங்க வராங்க அப்படி என்று தானே நினைப்பாங்க. அந்த வீடுகளை வீடுகளில் ஸ்ரீ அன்னை வந்து கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஆரம்பத்திலேயே சகுனம் பார்க்கறது, அந்த சகுனத்தையே மாற்றுவது ஸ்ரீ அன்னையின் அருள். உனது மன அழுத்தத்திற்கு எப்பவுமே நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. மன அழுத்தம் இருந்தால் அந்த மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளிவர பாருங்க. நம்ம செய்கிற வேலையை நம்ம பரிசுத்தமாக செய்யணும். அதுவே என் அருகில் அழைத்து வரும். அதாவது ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, நீங்கள் செய்கிற வேலையை வந்து நீங்கள் பரிசுத்தமாக செய்தாவே உங்களை என் அருகில் அழைத்து வரும் என்றோம். மன அழுத்தம் இருக்கும் பொழுது அந்த அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்து மன அமைதி பெற என்ன வழியோ அதை செய்யுங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவ படத்திற்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து கண்ணை மூடி அவங்க கிட்ட மன அழுத்தத்திற்கான காரணத்தை நீங்கள் சொல்லி பிரார்த்தனை செய்து ஸ்ரீ அன்னையை நினைத்தாலே மனம் வந்து அந்த அழுத்தம் குறைந்து, அழுத்தம் எல்லாம் முழுமையாக குறைஞ்சிரும். நீங்கள் வெறுமனே இருப்பதை நீங்கள் உணர்வீங்க. அதே மாதிரி எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம பிரா செய்யும் பிரார்த்தனை நடந்தால் நம்ம அதற்குரிய நன்றியை அவங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய பிரார்த்தனை அடுத்தடுத்து நடக்கும்.
நல்ல மனநிலை உடையவன் விஷயங்கள் அவனுக்கு எதிராக போகும் பொழுது, தனக்கு எதிராக தீர்ப்பளிக்கப்படும் பொழுதும் நல்ல மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு கோபம் வராது. மதர் சொல்லியிருப்பாங்க, கோபப்படக்கூடாதுன்ட்டு. அந்த கோபத்தை அடக்கணும் என்று மதர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல மனநிலையில் இருக்கிறவங்க தனக்கு எந்த இழப்பு வந்தாலும் இழப்பு வந்தாலும் அவங்களுக்கு கோபம் வராது. கடமையை செய்ய தவறும் எதிரியை ஸ்ரீ அன்னை வந்து கடமையை செய்யும்படி நிர்பந்தம் செய்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். யாருக்கு? ஸ்ரீ அன்னைக்கு. மற்ற தெய்வங்களுக்குள் நமக்கும் உள்ள இடைவெளி உள்ள இடைவெளி ஸ்ரீ அன்னைக்கும் நமக்கும் கிடையாது. மற்ற தெய்வங்களைப் போல நம்ம பிரார்த்தனை செய்து நம்ம அந்த பிரார்த்தனையை நடக்க பிரார்த்திக்கிறோம். ஆனால் ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்தாவே நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே தன்னாலே நடக்கும். நம்ம கேட்காமலே கொடுப்பாங்க நம் ஸ்ரீ அன்னை. அதனால தான் மதர்கிட்ட வந்தோம்னா நம்ம கிட்ட வந்து அமைதி வேணும், மன அழுத்தம் இருக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே தூய்மை வேண்டும். வீடு தூய்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து மதர் வந்து அந்த வீட்டில் வந்து உட்காருவாங்க. பண கஷ்டம், வாழ்க்கையில் நிறைய தடைகள் வருது, மன அழுத்தம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? வீட்டை தூய்மைப்படுத்துங்க. எல்லாமே சுத்தமாக வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. குப்பை கூலங்கள், துணியெல்லாம் கசக்கி கசக்கி போடுறது, மடிக்காமல் குமிச்சு வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு தடையாக இருக்கும். எல்லா தெய்வங்களும் இப்பேற்பட்ட வீட்டுக்குள்ளே வ வரமாட்டாங்க. உங்களுக்கு பண கஷ்டம் ஏற்படும் போது உங்கள் வீட்டை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாருங்கள், உங்களோட கஷ்டம் நீங்குவதையும் வரவேண்டிய பணம் வருவதையும் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. மதர் சொல்லுவாங்க, தூய்மை ரொம்ப முக்கியம். வெளி ஊருங்களில் வெளிநாடுகளில் தூய்மையை கடைப்பிடிப்பதனால் அவங்கெல்லாம் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். நம்ம ஊரில் வந்து தூய்மையை கடைப்பிடிப்பதில்லை ஒரு சிலரை தவிர. நம்ம வந்து அந்த தூய்மைக்கு முதலிடம் தரணும். டஸ்ட்டு, தூசி வீட்டில் இருக்குது, ஒற்றை இருக்குது. அது மட்டும் இல்லை, புத்தகங்கள் அழகாக அடுக்கிற இடத்துல புத்தகம் எங்கே இருக்க வேண்டுமோ அந்த இடத்துல அழகாக அடுக்கணும். குழந்தைங்க கிட்ட கா ஸ்கூல்லேருந்து வந்து ஷூ எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கிறதுக்கு அதுங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். துணியை வந்து மடிப்பு களையாமல் மடித்து வைக்கிறது இல்லாமல் எடுக்கும்போது மடிப்பு களையாமல் எடுக்கணும்.
அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கணும். தலகாணியில் அழுக்கு இருக்கும், நம்ம ஒரு ஒரு மாதம் கூட துவைக்காமல் இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலை தலகாணியை அழுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வாரம் ஒரு முறை தலகாணி பெட்ஷீட்லாம் துவைத்து சுத்தமாக வச்சுக்கணும். நம் உடுத்தும் ஆடை வந்து தூய்மையாக இருக்கணும். கிழிஞ்சதை நம்ம வந்து கட்டக்கூடாது. அது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தாது, பண வரவுக்கு தடையாக இருக்கும். ஸ்ரீ அன்னையும் இதை தான் சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன அத்தனையுமே ஸ்ரீ அன்னை வந்து சொன்னது தான். அதையெல்லாம் நம்ம கடைபிடித்தா நமக்கு வந்து பண கஷ்டமே வராது. நமக்கு வர வேண்டிய பணமும் நம்ம தேடி வரும். நல்ல மனநிலை எப்பவுமே இருக்கணும். கர்வம் கொள்ளக்கூடாது மனசில். நிறைய டேலண்ட் இருக்கும், நிறைய திறமை இருக்கும் உங்ககிட்ட. நான் தான் உயர்ந்தவன், என்ன என்னை விட மற்றவங்களும் தாழ்ந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் என்னோட திறமை கிடையாது என்று மன கர்வம் கொள்ளக்கூடாது. மனதை உன்னால் முடிந்தவரை அமைதிப்படுத்து. அதனால் நம் மனம் அமைதியாக இருந்தால் நடக்கிறதெல்லாம் நல்லதே நடக்கும், பலனும் கிடைக்கும். முக்கியமாக நம் எண்ணங்கள் பாசிட்டிவாக நினைக்கணும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும் நடக்கும். தீயதை நினைப்பவர்களுக்கு தீயது தான் நினைக்கும் நடக்கும். தீய எண்ணங்கள் இப்போ இப்படியும் ஆகலாம் அப்படியும் ஆகலான்னும் போது நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்ற மன உறுதி வேணும். நமக்கு அப்படி வரலாமோ, அந்த மாதிரி மாற்றி வருமோ, நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு எதிர்மறையாக நம்ம நினைக்கும் போது கண்டிப்பாக எதிர்மறையாக நினைக்கிறது தான் நடக்கும். நாம் செய்யும் பிரார்த்தனையில் அவசரம் கூடாது, அவசரமே கூடாது. மதர் வந்து எல்லாத்தையும் கொடுக்குறவங்க தான். அதற்கு நம்ம வந்து ரொம்ப அவசரப்படுத்தி நம்ம ஒரு முறை மதர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு சமர்ப்பணம் செய்துட்டான் அவங்க வந்து அவங்க நம்மளை பார்த்தாவே அவங்களுக்கு தெரியும், இந்த பிரச்சனையில் நம்ம இருக்கிறோம், இந்த பிரச்சனையிலேருந்து தன் குழந்தையை மீட்டு எடுக்கணும் என்று நாம் அடிக்கடி அவங்களுக்கு ஞாபகப்படுத்த தேவையே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸ்ரீ அன்னையின் பொன் மொழிகளை தான் நாம், அதாவது அவங்க பதிவிட்டிருந்த பொன்மொழிகளை தான் நீங்கள் இந்த பதிவில் பார்த்தீர்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.